வணக்கம் என் அன்பு உறவுகளுக்கு அனைவருக்குமே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, செல்வந்தர்களாக இருக்கணும்னா என்னெல்லாம் நம்ம தவறுகள் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செஞ்சால் நம்ம நல்லபடியாக இருப்போம் அப்படிங்கிறது தான் நம்மளோட தலைப்பு. நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமைங்கிறது வந்து ஒரு ஸ்பெஷலான டே. எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த ஞாயிற்றுக்கிழமையில நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? ஞாயிற்றுக்கிழமை சூரியன் உதிச்சதுக்கப்புறம் தான் குளிக்கணும். அதே மாதிரி நம்ம அன்றைக்கி கவுச்சி சாப்பிடக்கூடாது, ட்ரிங்க் பண்ணக்கூடாது, நெகை வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நீல கலர் துணி, பிளாக் கலர் துணி அணியக்கூடாது. வீட்லேயே சில பேர் செப்பல் யூஸ் பண்ணுறீங்க, தயவு செஞ்சு அன்றைக்கி செப்பல் யூஸ் பண்ணுறத குறைச்சிருங்க. செப்பல் யூஸ் பண்ணால் என்னாகாது, காசு நம்ம வீட்டில் தங்காது. அடுத்து கடுகெண்ணெய் வச்சு தலை தேய்ச்சி குளிக்கக்கூடாது ஞாயிற்றுக்கிழமையில். சரிங்களா? மற்ற நாள் நீங்கள் பண்ணுங்கள், சிறப்பாகவே இருக்கும். இதே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பண்ணாமல் சனிக்கிழமை நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அது வந்து பல மடங்கு வந்து நன்மை கொடுக்கக்கூடியத விஷயங்களாக இருக்கும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளை வேறு என்னெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னா, வெண்கல பாத்திரம் பழசாக இருந்தாலும் அதை போட்டுட்டு வாங்கவும் கூடாது, போடவும் கூடாது. வீட்டில் இருக்கிறது போடவும் கூடாது. அதே மாதிரி புதுசாக ஒன்று நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரவும் கூடாது ஞாயிற்றுக்கிழமையில். இன்னொரு விஷயம் என்னென்னா, புதுசாக கொடுத்தன போகிறவங்க வந்து பால் காய்ச்சுவாங்க, அது மாதிரி பால் காய்ச்சக்கூடாது ஞாயிற்றுக்கிழமையில். இது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சிறப்பாகவே இருக்கும். மிக்க மிக்க உங்களுக்கு எப்படியானா பணங்காசு நீங்கள் வீட்டில் நிற்கிறது நீங்களே உணரலாம், உங்களுக்கு ராகத்தாக இருக்கும். அடுத்து நீங்கள் கடன்கள், தீராத கடன்கள் வந்து தீர என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில் 5 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, கடுகு எண்ணெய் வாங்கிக்கோங்க. சூரியன் அஸ்தமன் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த எண்ணெயை வந்து அந்த அகல் விளக்கில் ஊற்றணும். ஊற்றிட்டு அது ஒரு பேக் மாதிரி அது மேலேயே இன்னொரு விளக்கு வச்சு ஒரு பிளாஸ்டிக் இதுலேயோ போல்லையோ இல்லை நூல்லையோ சுற்றிக்கோங்க. நூலில் சுற்றினாலும் அது நிற்கும். அந்த மாதிரி சுற்றி ஆத்தங்கரை ஓரத்துலேயோ இல்லை நீங்கள் வந்து குளத்தின் ஓரத்துலேயோ இதை வந்து சூரியன் அஸ்தமிக்கிறது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இதை புதைச்சி வச்சிங்கன்னா படிப்படியாக உங்களுக்கு கடன்கள் தீரும். சரி, இது பண்ணிட்டோமா, வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. ஆஞ்சநேயர் கோயிலில் ஃப்ரெஷ்ஷாக வந்து குங்குமத்தை வாங்கிட்டு போயிட்டு ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள். பாதத்தில் அபிஷேகம் பண்ண சொல்லிவிட்டு அவர்கிட்ட இருந்து குங்குமத்தை வாங்கிட்டு வந்து டெய்லி நீங்கள் அதை திலகமிடும்போது உங்களுக்கு அந்த கடன் தொல்லையானது குறையும். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறத நீங்களே உணரலாம். மக்களை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.